அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம் சிரிப்பு வாங்கலையோ சிரிப்பு இது என்னுடைய முப்பத்தி எட்டாவது நூலாகும் இந்த நூல் முழுக்க முழுக்க நகைச்சுவை நூலாகும் முன்னமே கலாட்டா கடிதம் ஒரு பொய் நிஜமாகிறது தண்ணீர் புதையல் ஆகிய நகைச்சுவை நூல்களை தொடர்ந்து நான்காவதாக சிரிப்பு வாங்கலையோ சிரிப்பு அழ வைப்பது சுலபம் சிரிக்க வைப்பது சிரமம் அந்த சிரமத்தை கையில் எடுத்து உங்களை சிரிக்க வைக்க முயற்சி செய்து வருகிறேன் நகைச்சுவை படைப்புகளை படைப்பதில் எனக்கு ஒரு தனி ஈடுபாடு உண்டு அதனால்தான் நான் துவங்கிய பொன்முகில் சேனலில் தொண்ணூறு சதவிகிதம் நகைச்சுவை பதிவுகளையே பதிவிட்டு வருகிறேன் எனது நகைச்சுவை கதைகள் இதயம் பேசுகிறது டி ராஜேந்திரன் உஷா டி சினிமா கோகுலம் கதிர் இன்னும் பல பிரபலமான பத்திரிகைகளில் வெளியாகியுள்ளது புதிகை தொலைக்காட்சியில் காலை மாலை காதல் எனும் முப்பது நிமிட நகைச்சுவை நாடகமும் எனது கைவண்ணத்தில் வெளியாகியுள்ளது நகைச்சுவை என்பது இயல்பிலேயே என் ரத்தத்தில் ஊறிவிட்டது இதுவரை நமது பொன்முகில் சேனலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பார்த்திபன் வடிவேலு நகைச்சுவை வீடியோக்களை பதிவிட்டுள்ளேன் இதுபோக ஆறுக்கும் மேற்பட்ட நகைச்சுவை தொடர்களையும் பதிவிட்டுள்ளேன் இனியும் பதிவிடுவேன் சிரிப்பு வாங்கலையோ சிரிப்பு இந்த தொகுப்பில் சந்தனமுகி பொறுமை வர்சன் டென்ஷன் திருட்டு விளையாடல் ஒருநாள் கனவு பட்டி பட்டிமன்றம் அதிர்ஷ்டமும் ஆபத்தும் வாய்க்கொழுப்பு கலக்கல் ராஜா எஸ்எஸ்எல்சி பட்ஜெட் பொங்கல் நியூ ஃபேஷன் தண்டனை தண்ணீர் சுரபி நூறு கோடி பட்ஜெட் கப்ஸா காதல் சினிமாக்காரன் பதிலுக்கு பதில் கலாட்டா கூட்டணி டாக்டர் வெர்சஸ் ஆக்டர் தல தீபாவளி ஜெகஜால கில்லாடி இப்படி பத்தொன்பது நகைச்சுவை படைப்புகள் இதில் அடங்கியுள்ளன இதிலிருந்து ஒரு நகைச்சுவை கதை உங்களுக்காக ஏய்யா கண்டக்டர் யாரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்ட சில்லரை வேணும்னா கேட்டு வாங்க அசிங்கமாக பேசி வீணா என் கைக்கு வேலை தந்துடாத கண்டக்டர் நான் வந்துட்டாரு எக்ஸ்கூஸ் மீ இங்கே உட்காரலாமா தாராளமா இது என்ன என்னோட இடம கவர்மெண்ட் பஸ்ஸில் உள்ள இடம்பா இது கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு எனக்கு தெரியாதா ஆஹா ஆமாம் கண்டக்டர் உன்னை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு இருக்கு இல்லைன்னு பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தா என்ன அர்த்தம் நிஜமாவே உனக்கு அறிவு இல்லையா ஆஹா இப்படி நேரம் நடந்ததை பார்த்துட்டு தான் ஏன் இங்கே வந்து உக்காந்துருக்கான் எனக்கு அறிவில்லைன்னு யார் சொன்னது யாரும் சொல்லலை நீங்க தான் இப்போ சொன்ன ஆஹா பொட்டு வாங்குறானே ஐயா ஆமாம் கைக்கு ஏதோ வேலை தந்துடாதுன்னு சொன்னியே அது என்ன ஆஹா போட்டு வாங்குகிறான் சைலண்ட்டாக இருந்துடுவோம் அதை விடுப்பேன் நீ டிக்கெட் எடுக்கலனா சொல்லு உனக்கும் சேர்த்து நானே எடுக்கிறேன் எனக்கு டிக்கெட் எடுக்க நீ என்ன என்னோடய மாமனா மச்சானா என்னப்பா நீ ஒரு பேச்சுக்கு சொன்னால் இப்படி எல்லாம் பேசுறியே நானும் மச்சானா இருந்தால் தான் டிக்கெட் எடுக்கணுமா ஒரு நண்பனா எடுக்கக்கூடாதா நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் சிங்கிள் டீ கூட சாப்பிட்டது கிடையாது அப்படி இருக்கிறப்போ நீ எப்படி எனக்கு நண்பன்னு சொல்லுவ டீ தானப்பா அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி ஆளுக்கு ரெண்டு டீ சாப்பிடுவோம் போதுமா அதுக்கு பேர் நட்பா என்னப்பா நீ ஏன் சொல்லிக்கிற நீ ஏன் கேள்வி கேட்டுக்கிற சரி டிவி வேணாம் உனக்கு என்ன வேணுமோ அதையே சாப்பிடு நான் ஓசியில் யார் கூடயும் சாப்பிட்றது கிடையாது என்னது இது சிறுபில்லத்தனமாலாக இருக்குது எதுக்கு ஓசின்னு நினைக்கிற இன்னைக்கு நான் வாங்கி தர்றேன் நாளைக்கு நீ வாங்கித்த அவ்வளோதானே லைட்டேடா ஹோட்டலுக்கு வந்தாச்சு உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ ஆஹா என்னது இப்படி ஆர்டர் பண்ணுறோம் அத்தி பைய கரைஞ்சிரும் போல் இருக்கேயா சாப்பிடட்டும் சாப்பிடட்டும் இல்லை தேவ ஆஹா பில்லு எட்நூறுரூவா வந்துருச்சு ஐயா நாம் சொந்த காசில் எட்டு ரூபாய்க்கு ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன் ஐயா இவன் எட்நூறுரூவாய் தின்னு காலி பண்ணிட்டானே வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும் நாளைக்கு வச்சு செய்கிறேன் சும்மா சொல்லக்கூடாது நீ தான் உண்மையான நண்பன் காசு காசுன்னு பார்க்காம செலவழிச்ச பார் உண்மையிலே நீ ரொம்ப கிரேட் சரி நாளைக்கு எப்படிப்பா இதே ஹோட்டலில் வாசலில் நின்று கரெக்டாக சாப்பிட்ற இடத்துக்கு நான் வந்துடுறேன் த நெக்ஸ்ட் டே ஆஹா வகை வகை நேற்று வளைச்சி வளைச்சி திண்ணாண்ணைய ஐயா எ ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட்டு ஆகும் வரடா வந்துட்டாப்பா வல வலனு பேசாமல் வாய்க்கு வேலை கொடுப்பா வாய்க்கு என்ன கைக்கும் சேர்த்து வேலை கொடுக்குறேன் வா லைட்டே அப்ப ஒரு வழிய வளைச்சி வளைச்சி அவன் சாப்பிட்ட மாதிரி டபுள் மடங்கு சாப்பிட்டாச்சு ஏப்பா பில்லு எவ்வளோ கம்மி தான் ஆயிரத்தி நானூறுரூபா ஆஹா டபுள் மடங்கு என்ன அது பில்லு என்கிட்ட கொடுக்குற நீ சாப்பிட்ட பில்லு உன் பங்காளிக்கிட்டையாக கொடுப்பாங்க ஏப்பா நம்ம பேச்சுப்படி இன்றைக்கி நீ தானே வாங்கி தரணும் அம்மா ஏப்பா அரேற என் வாயோவில் இன்றைக்கி உனக்கு வாங்கி தரேன்னு நான் சொன்னேனா இன்றைக்கி நான் வாங்கி தரேன் நாளைக்கு நீ வாங்கி தானே தானே நீ சொன்ன அதுக்குள்ளே மறந்துட்டியா ஏப்பா நான் சொன்னதை நீ ஒத்துக்கிட்டல அப்போ நீ தானே வாங்கி தரணும் அம்மா ஏப்பா மறுபடியும் அரையிற நாளைக்கு வாங்கித்தானு நீ ஏன் உன் வாயில் சொல்லிவிட்டு இன்றைக்கி என்னை பில்லுக்கு பணம் கொடுக்க சொன்னால் என்ன அர்த்தம் வாக்கு தவற மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்படி பல்ட்டி அடிக்கிறீயா ஏப்பா நான் நேற்று சொன்ன நாளைக்குங்கிறது இன்றைக்கி தான் நேற்று நீ சொன்னதை இப்போ சொல்லு இன்னைக்கு நான் வாங்கி தரேன் நாளைக்கு நீ வாங்கித்தான் நாளைக்கு கண்டிப்பாக நான் உனக்கு வாங்கி தரேன் ஏப்பா பணம் எடுத்துகிட்டு வரலப்பா உன்னை நம்பி வந்துட்டேன் நோ ப்ராப்ளம் இந்த ஹோட்டலில் மா ஓட்டுறதுக்கு நிறைய வேக்கன்சி இருக்குது வரட்டுமா ஆஹா நாம் வச்சு செய்யலாம்னு நினச்சா அவன் வைக்காமையே செஞ்சுட்டு போயிட்டானே ஐயா இதைத்தான் கைக்கும் சேர்த்து வேலை தருன்னு சிம்பாளிக்காக சொன்னானா ஆமாம் இந்த ஹோட்டலில் கிரைண்டரை ஆட்டுக்கல்ல ஓட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு கிரைண்டர் காசு இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கு ஆட்டுக்கள் என்ன அது இதுவும் அவன் குரல் மாதிரியே இருக்குது இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்